நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்திய சினிமாவில் வந்து 7வது திரைப்படமாக வந்து 1000 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்குங்க தற்போதைக்கு புஷ்பா 2 திரைப்படங்க. முன்னதாக வந்து தமிழ் சினிமா முதல் இந்திய சினிமா வரைக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தங்கல் திரைப்படம் வந்து 2024 கோடி ரூபாயும், பாகுபலி 2 திரைப்படம் வந்து 1800 கோடி ரூபாயும், RRR RRR திரைப்படம் வந்து 1250 கோடி ரூபாயும், KGF chapter 2 திரைப்படம் வந்து 1250 கோடி ரூபாயும், பதான் திரைப்படம் 1050 கோடி ரூபாயும், ஜவான் திரைப்படம் 1004 கோடி ரூபாயும் இருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு 1000 கோடி கடந்த இதில் வந்து 6 படம் 7 படங்கள் இருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு 8வது திரைப்படமாக வந்து தற்போதைக்கு KGF திரைப்படம் வந்து உருவெடுத்திருக்குந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். KGF திரைப்படம் வந்து தற்போதைக்கு 1500 கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிறதா வந்து படக்குழு வந்து தற்போதைய வரைக்குமே வந்து அறிவிப்புல வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து 1800 கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. சுகுமாரனுடைய அருமையான இயக்கத்தில் 2021ஆம் ஆண்டு புஷ்பா the rule அப்படின்னு சொல்லிட்டு முதல் பாகத்தை வந்து அவங்க உருவமைச்சிருந்தாங்க. அந்த திரைப்படம் வந்து 200 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து 450 கோடி ரூபாய்க்கு வந்து வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. 450 கோடி ரூபாய் வந்து வசூல் சாதனை புரிஞ்சது மட்டுமல்லங்க, அந்த படத்தோட எதிர்பார்ப்புமே வந்து அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போயிருக்காங்கன்னு நம்ம சொல்லி ஆகணும். ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா KGF 1ஆம் பாகத்து வந்து எவ்வளோ எதிர்பார்ப்புல வந்து இருந்து அதை வந்து செகண்ட் பாகத்து வந்து எப்படி பூர்த்தி பண்ணியிருந்தாங்களோ அதே போல தாங்க உங்களுக்கு புஷ்பா 2 திரைப்படத்தையும் வந்து அவங்க வந்து எதிர்பார்ப்புல வந்து அதிகமாக அந்த திரைப்படத்துக்கு வந்து இருந்தாங்க. ஏன்னா புஷ்பா 1 திரைப்படம் வந்து அல்டிமேட்டாக அந்த படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பை கொடுக்கக்கூடிய லெவலில் வந்து எடுத்திருந்த நிலையில் வந்து புஷ்பா 2 திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பு அந்த திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. அந்த திரைப்படம் வந்து தமிழ் ரீதியிலும் மலையாள ரீதியில் வந்து பெரிய லெவலுக்கு வந்து வரவேற்பு கிடைக்காலட்டுமே வந்து கன்னட ரீதியில், ஹிந்தி ரீதியில், தெலுங்கு ரீதியில் வந்து நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்குன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 5ஆம் தேதி வந்து புஷ்பா 2 திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 500 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் வந்து உருவாயிருந்துங்க. அதில் 300 கோடி ரூபாய் வந்து அல்லு அர்ஜுனுக்கு வந்து சம்பளமாக வழங்கப்பட்டிருக்குங்க. அதில் நடிக்கப்பட்ட ராஷ்மிகா மந்தனாவுக்கு வந்து 10 கோடி ரூபாயும், ஃபகத் ஃபாசிலுக்கு வந்து 8 கோடி ரூபாயும், ஸ்ரீலீலா வந்து 5 மினிட்ஸ் டான்ஸுக்கு வந்து 2 கோடி ரூபாயும் வழங்கப்பட்டதாக வந்து கூறியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட டியூரேஷனை வந்து ரொம்பவே வந்து லாங்குன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 3 மணி நேரம் 20 நிமிடம் இந்த திரைப்படத்தோட டியூரேஷன் வந்து கொடுத்துருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட முக்கியமான தூண்கள் பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா மற்றும் ஃபகத் ஃபாசில் தாங்க இந்த திரைப்படத்தோட முக்கியமான தூண்களாக வந்து நடிச்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படத்தோடுக்கு வந்து முதுகெலும்பே பார்த்தீங்கன்னா தேவி ஸ்ரீ பிரசாத்துங்க. அவருடைய அருமையான இசையமைப்புமே வந்து பேக்ரவுண்டில் வந்து நல்ல ஒரு ஸ்கோரை வந்து எழுப்பியிருக்குந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். மைத்ரி மூவிஸ் மேக்கர்ஸ் இவங்களுடைய இதில் வந்து உற்பத்தியில் உருவாயிருந்த இந்த திரைப்படம் வந்து மக்கள் ரீதியில் வந்து தற்போதைக்கு வரைக்குமே வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பெற்று கொண்டு வருதாங்க வருது.
புஷ்பா 2 திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து சந்தன கடத்தல் அந்த மாதிரிப்பட்ட கான்செப்டில் எடுக்கப்பட்டு நல்ல ரீதியில் வந்து மக்கள் ரீதியில் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா அந்த சந்தன கடத்தலை வந்து அவங்க விட்டுப்புட்டு அவங்க அந்த ஃபேமிலி ரீதியில் வந்து ஃபேமிலி சென்டிமெண்ட்டை வந்து அந்த படத்துக்கு வந்து கொண்டாந்தனால வந்து அந்த திரைப்படம் வந்து சின்னதாக வந்து ஒரு லேகாக இருக்குதுங்க. ஃபேமிலி சென்டிமெண்ட் வந்து அவங்க கொடுத்துருக்கலாம். ஆனால் வந்து ஒரு சின்ன கான்செப்ட் ஒரு சின்ன ஃபைட்டில் வந்து ஃபேமிலி சென்டிமெண்ட்டை வந்து அவங்க முடிச்சு விட்டு பிஸ்னஸ் ரீதியில் வந்து அவங்கள வந்து சந்தனம் சம்மந்தப்பட்ட ரீதியில், அதாவது உங்களுக்கு செம்மர கடத்தல் அந்த சம்மந்தப்பட்ட அந்த இதில் வந்து அவங்க வந்து போயிருந்தாங்கன்னா அந்த திரைப்படம் வந்து இன்னும் நல்ல லெவலுக்கு வந்து ஓடி இருக்குன்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து 2000 கோடிக்கு மேலே வந்து ஓடுறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருந்திருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா செம்மரத்தை பேஸ் பண்ணி வந்து அவங்க செகண்ட் ஹாஃப் வந்து எடுக்காதனால வந்து நிறைய விமர்சனங்கள் வந்து அந்த படத்துக்காக வந்து எழுப்பிருங்க. புஷ்பா திரைப்படம் அப்படின்னு சொன்னாலே வந்து செம்மரத்தை பேஸ் பண்ணி தாங்க அவங்க அந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருந்தாங்க. அந்த மரத்தை பற்றி இல்லாதனால வந்து செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்பவே வந்து ஸ்லோ மட்டும் இல்லைங்க, ரொம்பவுமே வந்து வெறுக்கத்தக்கதாக வந்து செகண்ட் ஹாஃப் வந்து இருந்தது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. புஷ்பா 2 திரைப்படத்தை வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க, அந்த படம் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க, கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க. அந்த படம் வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க. புஷ்பா 3 திரைப்படமும் வந்து வருங்க, ரேம் பேஜ்னு சொல்லிட்டு அந்த மூன்றாவது பாகமும் வந்து வெளியிடப்பட சொல்கிறீங்க. இந்த திரைப்படம் வந்து எப்போ வெளியாகுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும்.